சந்திரன் கேது கிரகசேர்க்கை. ஜாதகர் ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபட்டால் ஞானம் எளிதில் கிடைக்கும். பின்னால் வருபவரை முன்கூட்டியே அறிந்து தெளிவார். தெய்வ தரிசனமும் குருவின் ஆசிகளும் எளிதில் கிடைக்கும். ஆனால் இல்வாழ்க்கையில் இருப்பார்களேயானால் இல்வாழ்க்கையை புரிந்து கொள்ளாமல் விரக்தியுடனும் வெறுப்புடன் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். வாழ்க்கையில் கசப்பை ஏற்படுத்தும் சட்ட சிக்கல்கள் வரும். தனிமை வாட்டும் உறவுகள் முழுவதும் பகையாகும். நோயினால் பாதிக்க படக்கூடும். இதே அமைப்பு உள்ள பெண் ஜாதகத்தில் கணவனும் மனைவியும் பிரச்சனை ஏற்பட்டு அதிக தடவை போலீஸ் ஸ்டேஷன் படி ஏறி இறங்கி இருப்பர். இவர்களுக்கு வாழ்நாளில் ஒருமுறையேனும் அறுவை சிகிச்சை கண்டிப்பாக நடக்கும். இந்த கிரக சேர்க்கை 90 விழுக்காடு சாமியாரா போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அம்மாவுக்கும் ஜாதகருக்கும் பிரிவினை வரும். எமக்கு தெரிந்து ஜோதிடத்தில் சிறந்த நிலையில் இருக்கும் ஒரு ஜாதகர் இல்வாழ்க்கையில் சிறப்பு இல்லாமல் இருக்கிறார். அவர் தன்னுடைய உள்ளுணர்வின் ஆனால் மற்றவர்களுக்கு சொல்லும் விஷயம் சரியானதாக இருக்கிறது. சிறந்த ஜோதிடராக இருக்கிறார். பொதுவாகவே வாழ்க்கையில் ஜாதகருக்கு மனப்போராட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய கிரகசேர்க்கை அமைப்பு இது. இது பொதுவான பலன்களே. அவரவர் ஜாதக கட்டங்களின் அடிப்படையில். பாவக ரீதியாக இருக்கும் இடத்தை பொறுத்து. அதில் உடன் இருக்கும் கிரகங்களின் அடிப்படையில். சுபர்களின் பார்வையில். சேர்க்கையில் அல்லது அசுபர்களின் பார்வையில். சேர்க்கையில். பலன்கள் மாறுதல்களுக்கு உட்பட்டவை. சந்திரன் ராகு கிரக சேர்க்கை. சந்திரன் ராகு கிரக சேர்க்கை பலன். பார்வை பலன். பார்வைங்கிறப்ப இங்க கேதுவும் வந்துவிடுவார். பலன் என்னவென்று பார்ப்போமா நண்பர்களே. ஜாதகருக்கு அடிக்கடி கண்டங்களும் விபத்துக்களும் ஏற்படும். ஜாதகர் தகுதிக்கு மீறி பேராசைக்காரராக இருப்பார். அதனால் அவமானத்தையும் அடைவார். சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் துணிந்து ஈடுபடுவார்கள். விஷ பூச்சிகளால் தொல்லைகள் ஏற்படும். செய்வினை பாதிப்புகளும் ஆவிகள் தொல்லைகளும் ஏற்படும். எதையும் புரிந்து கொள்ளாமல் தான் சொல்வதே சரி என்று வாதிடுவார். எதை கொடுத்தாலும் திருப்தி இருக்காது. அதிகம் பேராசை காரணமாகவும். பொய்யராகவும் நோய் உள்ளவராகவும் அவமானங்களைச் சந்திப்பராகவும் பழிவாங்கும் உணர்வு உள்ளவராகவும் மாந்திரீக ஈடுபாடு அதிகம் உள்ளவராகவும் இருப்பார். ஜாதகருக்கு அடிக்கடி கண்டங்களும் கஷ்டங்களை இருக்கும். சந்திரன் உணவு என்பதால் ஜாதகருக்கு எது சாப்பிட்டாலும் ஒவ்வாமை நோயாக மாறும் வாய்ப்புண்டு. கட்டுப்பாடில்லாத உணவு பழக்க வழக்கத்தால் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு அவதியுடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். விதவை பெண்கள் மீது மோகம் கொள்வார். வெளிநாடு செல்லும் யோகத்தை பெறுவார். காரணம் தெரியாத நோய்களால் பாதிக்கப்பட வாய்ப்பு உண்டு. கிரக சேர்க்கை அம்மாவை இளமையிலே மிகவும் கஷ்டப்பட வைக்கும். மனதளவில் உடலளவில் வாழ்க்கை அளவில். வறுமையாலும் நோயாலும் கஷ்டப்படக்கூடிய நிலையும் ஏற்படும். தன் தாயாராலே தவறாக வழி நடத்தப்பட்டு. தவறு என்று உணரக்கூடிய சூழ்நிலை இல்லாமலே வாழ்க்கைக்கு.
கெடுத்துக் கொள்பவர்களுக்கும் கிரக சேர்க்கை உண்டு. இந்த கிரக சேர்க்கை உள்ளவர்கள் அதிகம் வாய் பேசாமல் தானுண்டு தன் வேலையுண்டு என தொழிலில் கருத்தாக இருப்பார்களேயானால் நட்சத்திரக்குறி மகாசக்தி யோகம் நட்சத்திரக்குறி என்னும் யோகத்தை தந்து பெரும் பணக்காரராகவும். புகழுடையவராகவும் மாற்றும். குத்துக்கோடு. ஜாதகர் வெளிப்பார்வைக்கு தைரியசாலியாக தெரிந்தாலும் கூட. வாழ்க்கையில் திடீரென ஏற்படும் மாற்றங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் தற்கொலை எண்ணம் அல்லது முயற்சி செய்யும் அளவுக்கு செல்வார்கள். இது பொதுவான பலன்களே. அவரவர் ஜாதக கட்டங்களின் அடிப்படையில். அதில் உடன் இருக்கும் கிரகங்களின் அடிப்படையில். சுபர்களின் பார்வையில் அல்லது அசுபர்களின் பார்வையில். பலன்கள் மாறுதல்களுக்கு உட்பட்டவை. சந்திரன் சனி சேர்க்கை அல்லது பார்வை அல்லது பரிவர்த்தனை. இது ஒரு மீள்பதிவு. இது புனர்பூ தோஷம் என்று ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. அதாவது வாழ்நாள் முழுவதும் செத்து பிழைப்பது. இது பொதுவாழ்க்கைக்கு சிறப்பாகவும். குடும்ப வாழ்க்கைக்கு ஏமாற்றமாகவும் இருக்கும் என்று பொருள். இவர் கடும் உழைப்பாளியாக இருப்பார். எப்போதும் ஒருவித சோகத்துடனும். தாழ்வு மனப்பான்மையுடனும் இருப்பர். இவர் பழமைவாதி. பழம்பெரும் விஷயங்களை பேசுபவராக இருப்பார். பிறரை குறை கூறிக் கொண்டே இருப்பார். அதனால் இவரிடம் யாரும் நட்புடன் பழக மாட்டர். இவர்களுக்கு யூக அறிவு சிறப்பாக இருக்கும். இந்த சேர்க்கை உள்ளவர்கள் பகலில் சாமியாராகவும். இரவில் சம்சாரியாகவும் இருப்பர். இவர்களுக்கு எந்த சுபகாரியமும் தாமதமாகத்தான் நடக்கும். ஒவ்வொரு முயற்சியும் முதலில் தோல்வியும் அதன் பிறகு வெற்றியையும் தரும். ஏதேனும் ஒன்றை நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டே இருப்பர். மற்றவர்களின் சுமைகளை இவர்கள் தாங்கிக் கொண்டிருப்பதனால். இவர்கள் அடிக்கடி சாமியாராக போய்விடுவேன் என்று கூறிக்கொண்டே இருப்பர். இவர்களிடம் தொழில் பற்றிய அறிவு மிக சிறப்பாக இருக்கும். இவர்கள் யோசனை சொல்லி முன்னுக்கு வந்தவர்கள் அதிகம் இருப்பர். இவர்கள் வாழ்வியல் சம்பவங்களை முன்கூட்டியே அறிந்து கொள்வதில் கில்லாடிகளாக இருப்பார்கள். இவர்கள் மற்றவர்களை குறை கூறிக் கொண்டே இருப்பதால் மற்றவர்களுக்கு இவர்களை கண்டாலே பிடிக்காது. எல்லாவற்றிற்கும் கணக்கு பார்ப்பவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்கள் இல்வாழ்க்கையை விட்டுவிட்டு பொதுவாழ்க்கைக்கு வருவார்களானால் தன்னுடைய உழைப்பினால் மிகப்பெரிய அளவில் புகழடைவார்கள். தொழிலில் கவனம் முழுவதும் செலுத்தும்போது மிகப்பெரிய அளவில் புகழடைவார்கள். குடும்பம் அமைப்பு என்று வரும்போது சுமாராகத்தான் குடும்ப விஷயங்களை கவனிப்பார்கள். இந்த கிரக சேர்க்கை உள்ளவர்களுக்கு நிச்சயித்த திருமணம் கூட கடைசி நேரத்தில் நின்று விடும் வாய்ப்பு உண்டு. எப்பொழுதுமே தொழில் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் அடிக்கடி செய்கின்ற தொழில்களையும் செய்கின்ற இடத்தையும் மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். சந்திரன் என்றாலே பாதிநாள் வளர்ச்சியையும் பாதிநாள் தேய்மானத்தையும் குறிக்கும். இவர்கள் செய்கின்ற தொழிலும் அப்படியே நிலை இல்லாமல் இருக்கும். ஒரு மளிகை கடை வைத்திருக்கும் நபர் கூட இந்த சேர்க்கை இருந்தால் வாழ்நாளில் எப்படியும் குறைந்தது 10 முறையாவது கடை நடத்தும் இடத்தை மாற்றி இருப்பார். அதே மாதிரி சந்திரன் என்பது இடமாற்றத்தை குறிப்பதால் அடிக்கடி பயணம் செய்துகொண்டே இருப்பது இவர்களில் அமைப்பாகும். மெடிக்கல் ரெப்ரசென்டேடிவ் மற்றும் மார்க்கெட்டிங் வேலையில் உள்ள நபர்கள் இந்த கிரக சேர்க்கை இருக்கும்.
முக்கியமாக எங்களைப் போன்ற ஜோதிடர்களுக்கு இந்த கிரக சேர்க்கை இருக்குமானால் வாடிக்கையாளர்களின் நிறைகுறைகளை அல்லது குற்றங்களை எளிதில் கண்டுபிடித்து விடும் வாய்ப்பு வந்து விடும். ஒரு சில நேரங்களில் திருமண தாமதத்திற்கு இந்த கிரகமும் பங்காற்றுகிறது. தாலிகட்டும் வரை நிச்சயம் இருக்காது. இது பொதுவான பலன்களே. அவரவர் ஜாதக கட்டங்களின் அடிப்படையில். அதில் உடன் இருக்கும் கிரகங்களின் அடிப்படையில். சுபர்களின் பார்வையில் அல்லது அசுபர்களின் பார்வையில் பலன்கள் மாறுதல்களுக்கு உட்பட்டவை. சந்திரன் சுக்கிரன் கிரக சேர்க்கை. ஜாதகத்தில் சந்திரன் சுக்கிரன் கிரக சேர்க்கை பார்வை பலன் என்ன என்று பார்ப்போமா நண்பர்களே. இவ்விரண்டும் பகை கிரகங்கள். வீட்டில் மாமியார் மருமகள் சண்டை நடந்து கொண்டே இருக்கும். மாமியார் மருமகள் சண்டையில் சுக்கிரன் பலம் பெற்றால் மருமகளின் கை ஓங்கி இருக்கும். சந்திரன் பலம் பெற்றால் மாமியார் கை ஓங்கியிருக்கும். மேலும் ஜாதகத்தில் இரண்டும் பார்வையோ சேர்க்கையோ இல்லாமல் சம பலத்தில் இருக்கும் போது இருவரும் ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்லும் குணம் வந்துவிடும். எதிர்பாலினர்களுக்காக அதிகமாக செலவுகள் செய்வார். பொழுதுபோக்குக்கும் சிற்றின்பத்திற்கும் அதிகமாக செலவு செய்வார்கள். ஜாதகர் ஆடம்பர பிரியராக இருப்பார். எப்பொழுதும் எதிர்பாலினரை பற்றிய சிந்தனையில் இருப்பார். சொகுசான வாழ்க்கை வாழ்பவராகவும் இருப்பார். கலைத்துறையில் ஈடுபாடு உள்ளவராக இருப்பார். வரவுக்கு மீறி செலவு செய்பவராக இருப்பார். மனைவியின் மன உளைச்சலுக்கு ஆளாவார். இவர்கள் திருமணத்துக்கு பின் தனிக்குடித்தனமாக வாழ்வது சிறப்பு. கிரக சேர்க்கை பெண்ணுக்கு இருந்தால் அவர் மற்ற பெண்களிடம் முன்கோபம் ஆக இருப்பார்கள். கணவன் குடும்பத்தாருடனும் தன் குடும்பத்தாருடனும் ஒற்றுமை இல்லாமல் தனியாக தனிக்குடித்தனமாக இருக்கும் அமைப்பும் பெண்களுக்கு வந்துவிடும். ஆணுக்கு இருக்கும்பொழுது அம்மாவுக்கும் மனைவிக்கும் சிறிது கூட ஒத்து போகாது. மனைவியின் ஆடம்பர செலவில் முக்கியமாக மேக்கப் பொருளாதாரத்தில் மிகவும் தங்கி விடவும் வாய்ப்பு ஏற்படுத்திவிடும். இதுதான் மனைவிக்கும் இவருக்கும் ஒற்றுமையின்மை ஏற்படுத்தும். இது பொதுவான பலன்களே. அவரவர் ஜாதக கட்டங்களின் அடிப்படையில். அதில் உடன் இருக்கும் கிரகங்களின் அடிப்படையில். சுபர்களின் பார்வையில் அல்லது அசுபர்களின் பார்வையில் பலன்கள் மாறுதல்களுக்கு உட்பட்டவை. சந்திரன் புதன் சேர்க்கை. சந்திரன் புதன் சேர்க்கை அல்லது பார்வை. ஜாதகர் சிறந்த அறிவாளியாகவும் உள்ளுணர்வு மிக்கவராகவும் சமாதான பிரியராகவும் நகைச்சுவையாளராகவும் இருப்பர். ஜாதகர் சிறுவயதிலேயே பெற்றோரை பிரிந்து வாழும் நிலை ஏற்படும். இவருக்கும் பெற்றோருக்கும் ஆகாது. பெற்றோர் உடன் ஒத்து போக மாட்டார். குறிப்பாக இவருக்கும் அம்மாவுக்கும் ஆகாது. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் யாரையேனும் ஒருவரை காதலித்து கொண்டு இருப்பார். ஒருதலை காதல் இருக்க வாய்ப்பு உண்டு. காதல் சக்சஸ் கிடையாது. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பிடிக்காது. முக்கியமா அம்மாவுக்கு பிடிக்காது. பிரிவு உண்டு. ஏன்னா ஒருத்தரோட ஆதரவு இல்லாமல் போகிறது. போகும். உதாரணமா மீனத்தில் இந்த சேர்க்கை உள்ள ஜாதகர் படிப்பில் முதல் மாணவராக திகழ்கிறார். 10ஆம் வகுப்புக்கு பிறகு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறார். இவரின் காதல் விவகாரத்தால் பெற்றோர் இருவருக்கும் சண்டை நடந்த வண்ணமே இருக்கிறது.
மேலும் இந்த இரண்டு கிரகங்களும் நட்சத்திர சார பரிவர்த்தனை பெற்றால் வயது வித்தியாச காதல் ஏற்படும். அடுத்து ரிஷபத்தில் இந்த சேர்க்கை இருக்கும் சாதகர் நல்ல படிக்கக்கூடிய மாணவராக நல்ல நினைவாற்றல் உள்ளவராக இருப்பார். இவரும் தாயாரும் ஓரிடத்திலும் தந்தை ஒரு இடத்திலும் வசிக்கும் நிலை ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸ்டேட் ராங்க் வாங்கிய பெரும்பாலானோருக்கு கிரக சேர்க்கை இருக்கும். உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் தன் தகுதிக்கு மீறி கீழிறங்கி வந்து அனைவருடனும் மக்களுடனும் பழகுவார். பொருத்தமே இல்லாத நண்பர்களால் நட்பு ஏற்பட்டு பெயரை கெடுத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்படும். இந்த சேர்க்கையின் பலவீனமே இதுதான். மேலும் எமக்கு தெரிந்து ஒரு ஜாதகர் கல்வியில் முதல் மாணவராக இருந்தார். ஆரம்ப கல்வி முதல் கல்லூரி படிப்பு வரை ஹாஸ்டலில் தங்கி படித்தார். இந்தச் சேர்க்கை உள்ளவருக்கு யூகிக்கும் திறன் சிறப்பாக இருக்கும். நல்ல பேச்சு திறன் உள்ளவராக இருப்பார். அடுத்து முக்கியமாக மீனத்தில் இந்த சேர்க்கை இருக்கும் போது ஜாதக காதலித்த பெண்களின் எண்ணிக்கை கணக்கிட முடியாததாக இருந்தது இருக்கும் வாய்ப்பு உண்டு. மேலும் மனம் செயல் நீசத்தில் கெட்ட விஷயங்களில் வேகம் அதிகம் இருக்கும். இந்த கிரக சேர்க்கையோடு ராகு அல்லது கேது இருக்கும்பொழுது ஜாதகருக்கு மனநிலை பாதிப்பு ஏற்படும் வாய்ப்பு உண்டு. அதனால் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் நிலை கூட வரலாம். இது பொதுவான பலன்களே. அவரவர் ஜாதக கட்டங்களின் அடிப்படையில், அதில் உடன் இருக்கும் கிரகங்களின் அடிப்படையில், சுபர்களின் பார்வையில் அல்லது அசுபர்களின் பார்வையில் பலன்கள் மாறுதல்களுக்கு உட்பட்டவை. சந்திரன் செவ்வாய் கிரக சேர்க்கை. சந்திரன் செவ்வாய் கிரக சேர்க்கை பார்வை அல்லது பரிவர்த்தனை. ஜாதகர் மற்றும் ஜாதகரின் அம்மா கோபம் உடையவராகவும் தைரியம் உடையவராகவும் எல்லாவற்றிலும் முன்னணியில் இருப்பவர்களாகவும் இருப்பர். ஜாதகர் சுறுசுறுப்பானவராகவும் விவசாயம் செய்பவராகவும் இருக்க வாய்ப்பு உண்டு. ஜாதகருக்கு வீடு வாகனம் மற்றும் மிஷனரிஸ் பற்றிய அறிவு இயல்பாகவே இருக்கும். இந்த கிரக சேர்க்கை அமைப்பு சிறந்த மெக்கானிக் ஆகவும் வாஸ்து நிபுணராகவும் நீரோட்டம் பார்ப்பவராகவும் இருப்பார்கள். அதிலும் ஆட்சி பெற்ற செவ்வாய் ஆட்சி பெற்ற சந்திரனை பார்வை செய்யும் பொழுது சிறந்த மெக்கானிக்காக இருப்பவர்களும் உண்டு. சுக்கிரன் வீட்டில் இந்த சேர்க்கை இருக்கும் போது வாஸ்து நிபுணராகவும் நீரோட்டம் பார்ப்பவர் ஆகவும் இருப்பார்கள். முக்கியமாக செவ்வாய் வீட்டில் சந்திரன் நீசம் ஆவதாலும் சந்திரன் வீட்டில் செவ்வாய் நீசம் ஆவதாலும் இக்கிரக சேர்க்கை உள்ளவர்களுக்கு சில தீய பலன்களும் தந்துவிடுகிறது அல்லது நடந்துவிடுகிறது. கிரக சேர்க்கை உள்ளவர்கள் வாழ்வில் முன்பாதியில் மிகுந்த ஆரோக்கியம் உடையவர்களாகவும் நல்ல உடல் கட்டமைப்பு உள்ளவர்களாகவும் இருப்பர். இவர்கள் பின்பாதி வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம் சீர்குலைந்து தினமும் மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பதால் இந்த அமைப்பு உள்ளவர்கள் 40 வயதிற்கு மேல் உடல் ஆரோக்கியத்தை பேணிக் காக்கும் யோகா, தியானம், நடைபயிற்சி மேற்கொள்வது மிகவும் உத்தமம். கிரக சேர்க்கையில் ஆண்கள் பெண்கள் இருந்தாலும் சகோதர தோஷத்தை தருகிறது. இவர்கள் சகோதர உறவுகளுடன் சேர்ந்து வாழும்போது இருவர் வாழ்க்கையுமே குறை உள்ளதாக மாறிவிடுகிறது.
ஆட்சி பெற்ற செவ்வாய் வீட்டில் சந்திரனும் சேர்ந்து இருக்கும் போது ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த சகோதர உறவுகள் ஒன்றாக வாழ்ந்த போது இருவருக்குமே குழந்தை பாக்கியம் சிறக்கவில்லை. தனித்தனியாக பிரிந்து வாழ்ந்தபோது தான் இருவருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைத்தது. மேலும் ஒரே வீட்டில் வசித்து அல்லது ஒரே இடத்தில் தொழில் செய்து என இருந்தால் யாராவது ஒருவருடைய வாழ்க்கை குறை உள்ளதாக இருக்கும். ஏனெனில் சந்திரன் என்றால் சலனம். சகோதரரும் சலனம் உடையவராக இருப்பார். சந்திரன் வளர்பிறை தேய்பிறை இது போல் சகோதரரும் வளர்வதும் தேய்வதும் ஆக வாழ்க்கையில் இருப்பார். அதனால் சுப பிரிவாக வேலை விஷயமாக வெளிமாநிலம் அல்லது வெளிநாடு என அடிக்கடி பிரிந்து செல்வதும் இருப்பதும் நல்லது. ஆட்சி பெற்ற செவ்வாய் சுக்கிரனின் வீட்டில் இருக்கும் உச்ச சந்திரனை பார்வையிடும் பொழுது பாலியல் ரீதியான தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பெண்கள் ஜாதகம் எனில் ஜாதகி கணவன் மீது மிகவும் பிரியமாக இருப்பார். மேலும் கிரகசேர்க்கை கணவருக்கு இருதார அமைப்பை தந்துவிடுகிறது. ஜாதகருக்கும் தன் மனைவி அல்லாத மூத்த வயதுடைய இன்னொரு பெண்ணிடம் பழக்கம் இருக்க வாய்ப்பு உண்டு. எனக்குத் தெரிந்து கன்னியில் செவ்வாய் சந்திரன் இருக்கும் கிரக சேர்க்கை உள்ள பெண் ஜாதகத்தில் ஜாதகிக்கு நிச்சயம் ஆன பின்புதான் மணமகன் ஏற்கனவே வேறு ஒரு பெண்ணுடன் பழக்கம் வைத்துள்ளது தெரியவந்தது. மேலும் இந்த கிரகச்சேர்க்கை பெண் இரண்டாம் தாரமாக இருந்தால் சிறக்கும் என சொல்லப்படுகிறது. இது பொதுவான பலன்களே. அவரவர் ஜாதக கட்டங்களின் அடிப்படையில் அதில் உடன் இருக்கும் கிரகங்களின் அடிப்படையில் சுபர்களின் பார்வையில் அல்லது அசுபர்களின் பார்வையில் பலன்கள் மாறுதல்களுக்கு உட்பட்டவை.